மாலினி பொன்சேகாவின் இறுதிக்கிரியை பூரண அரச மரியாதையுடன் இன்று சுதந்திர சதுக்கத்தில் என்பதாக தினகரன் பத்திரிகை இதற்கு தலைப்பிட்டிருக்கிறது. மறைந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் இறுதிக்கிரியைகள் இன்று பிற்பகல் சுதந்திர சதுக்கத்தில் பூரண அரச மரியாதையுடன் இடம்பெறவிருக்கின்றன. இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனத்தின் தரங்கணி மண்டப வளாகத்தில் நேற்று காலை பத்து மணி முதல் அவரது பூதவுடல் மக்களஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அவரது பூதவுடல் பொரளையில் உள்ள மலர்ச்சாலையொன்றில் வைக்கப்பட்டு பின்னர் நேற்று முன்தினம் மாலை மாதிவலையில் உள்ள அவரது இல்லத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இலங்கை சினிமா துறையின் ராணி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ள மறைந்த நடிகை மாலினி பொன்சேகாவின் இறுதிச் சடங்குகளுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றிருந்தது. புத்த சாசன மத அலுவல்கள் மற்றும் கலாசார விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக் ஆகியோரின் தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று முன்தினம் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. அதன்போது மறைந்த நடிகை மாலினி பொன்சேகாவின் இறுதிக்கிரியைகள் இன்று கொழும்பு ஏழு சுதந்திர சதுக்கத்தில் பூர்ண அரச மரியாதையுடன் இடம்பெறும் என அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்திருக்கிறார். பிரபல sinhala திரைப்பட நடிகையும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாலினி பொன்சேகா தனது எழுபத்தெட்டாவது வயதில் நேற்று முன்தினம் காலமாகியிருந்தார். சுகீனம் காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று முன்தினம் அதிகாலை காலமாகி இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மேடை நாடகங்களில் தனது நடிப்புத்துறையை ஆரம்பித்திருந்தார் மாலினி பொன்சேகா என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து கட்டங்கட்டமாக ஒவ்வொரு துறைகளிலும் அவர் கவனம் செலுத்தியிருந்தார். அதிலும் பிரதானமாக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு புஞ்சி பபா என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகுக்கு அறிமுகமாக இருந்தார். இலங்கை இந்திய கூட்டு தயாரிப்பான பைலட் பிரேம்நாத் படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோடு இணைந்து கதாநாயகனாக நடித்த பெருமைக்குரியவர். ஜனாதிபதி விருது, சரசை விருது என பல்வேறு விருதுகளை தம் வசப்படுத்திக் கொண்ட மாலினி பொன்சேகா தமக்கென்று ஒரு மாபெரும் ரசிகர் கூட்டத்தை தக்க வைத்திருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினராக அரசியல் பிரவேசித்தவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை தேசிய பட்டியல் எம்பியாக பாராளுமன்றத்தை பிரதித்துவப்படுத்தி இருந்தார். மறைந்த நடிகைக்கு திரைப்படத்துறை உட்பட பெருமளவிலான கலைஞர்கள், பொதுமக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் உட்பட அரசியல் தலைவர்கள், பிரமுகர்கள் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான தகவலாக வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு தகவலும் இதனோடு இணைந்ததாக வெளியாகி இருக்கிறது. மாலினியின் மறைவு சினிமா திரையுலகே பெரும் இழப்பு என்பதாக ஜனாதிபதியினுடைய அனுதாபம் வெளிப்படுத்தப்படுகிறது. sinhala திரையுலகின் ராணி என வர்ணிக்கப்படும் திருமதி மாலினி பொன்சேகாவின் மறைவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அவரது அனுதாபத்தில் பல்வேறு விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. நாட்டில் சினிமாவில் உண்மையான அடையாளமாக திகழ்ந்தவர் திருமதி மாலினி பொன்சேகா. அவரது மறைவை கேள்வியுற்று மிகவும் அதிர்ச்சியடைந்தேன் என்பதாக ஜனாதிபதி தன்னுடைய அனுதாப செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டிருப்பதோடு மேலும் சில தகவல்கள் ஜனாதிபதியினால் தனது அனுதாப செய்தியில் இவ்வாறு கூறப்படுகிறது. அது வெறும் கதாநாயகியாகவோ அல்லது கவிஞராகவோ மட்டும் மறைந்த மாலினி தமது ஆடு அடையாளத்தை பதிக்கவில்லை. மேடை நாடகம், சினிமா மற்றும் தொலைக்காட்சி நாடகத்தின் அனைத்து துறைகளிலும் அவர் தமது திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தார். முன்னோடி நடிகையாக திகழ்ந்த அவரது இழப்பு கலைத்துறையால் ஈடு செய்ய முடியாது. அவரது மறைவு குறித்து ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரின் பிரிவால் துயருறும் குடும்பத்தவர்கள் மற்றும் கலைஞர்கள் சகலருக்கும் அனுதாபத்தை தெரிவிக்கிறேன் என்பதாக ஜனாதிபதியினால் இவ்வாறு அனுதாப செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது.